புகழ் போதையில மயங்கி அடாவடியா மாறி தன்னோட கெரியரை தொலைத்த நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பாபி சிம்மா. தென்னிந்திய சினிமாவுல தனக்குன்னு ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை ஆரம்பத்துல உருவாக்கி வச்சிருந்தாரு. என்னதான் ஹீரோவா பல படங்கள்ல நடிச்சிருந்தாலும் இவர் வில்லனிசம் பண்ணும்போது இவரை எல்லாருமே ரொம்ப ரொம்ப ரசிச்சாங்க. ஆனா ரீசெண்டா இவருக்கு ஒரு பட வாய்ப்பு கூட கிடைக்காம சினிமாவுல மனுஷன் இருக்காரானே தெரியல. இது எல்லாத்துக்கும் மிக முக்கிய காரணம் என்ன தெரியுமா? அவரோட வாய் தான். தவளை தன்னோட வாயால கெடு அப்படின்ற மாதிரி இவரே நிறைய பேட்டி கொடுத்து ஓவரா பேசி கெடுத்துக்கிட்டாரு. குறிப்பா ஜிகர்தண்டா படத்துல அசால்ட் சேது அப்படின்ற கேரக்டர்ல ரொம்ப சூப்பரா ஆக்ட் பண்ணிருப்பாரு. இந்த படத்துக்காக சிறந்த துணை நடிகருக்கான தேசிய அவார்டே இவருக்கு கிடைச்சிச்சு. ஆனா இந்த படத்தோட செகண்ட் பார்ட்ல அவருக்கு ஸ்கிரீன் ஸ்பேஸ் சரியா கொடுக்கல அப்படின்றதுனால கிடைச்ச வாய்ப்பை தூக்கி எறிஞ்சிருக்காரு. இவர் ஜிகர்தண்டா XX பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனாலேயே அந்த படத்துல சில மாற்றங்களையும் பண்ணியிருக்காரு கார்த்திக் சுப்பராஜ். அது மட்டும் இல்ல, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தெலுங்குல சிரஞ்சீவி படத்துல நான் நடிக்க போறேன் அப்படின்னு கெத்து காட்டிட்டு சுத்திட்டு இருந்தாரு. இப்படி இவர் ஓவரா ஆடினதுனாலேயே இவர் பண்ண ஒரு படம் கூட உருப்படியா ஹிட் ஆகல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விமல். ஆழம் தெரியாம காலை விடக்கூடாது அப்படின்றத சுத்தமா மறந்துட்டாரு விமல். படத்தை தயாரிக்க போறேன் அப்படின்னு பண மோசடியில கடைசியில மாட்டிட்டாரு. முதல்ல சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்கும் போதே விமலுக்கு ஒரு நல்ல பெயர் இருந்துச்சு. இதன் மூலமா ஹீரோவா நடிக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சிச்சு. ரொம்ப யதார்த்தமான விமல் களவாணி படத்துல அவ்வளவு சூப்பரா ஆக்ட் பண்ணிருப்பாரு. அந்த ஒரு படத்தின் மூலமாவே ஒட்டுமொத்த தமிழ் ஆடியன்ஸையும் கவர்ந்துட்டாரு. அதுக்கப்புறமா தொடர்ச்சியா களவாணி 2 அப்படின்ற படத்தை தன்னோட சொந்த தயாரிப்புல தயாரிக்கணும் அப்படின்ற பேராசையில ஒரு ப்ரொடியூசரா மாறினாரு. அந்த டைம்ல ப்ரொடியூசர் சிங்கார வடிவேலன் கிட்ட கிட்டத்தட்ட 1.5 கோடி கடனா வாங்கியிருக்காரு. வாங்கிய கடனை திருப்பி தராததுனால விமல் மேல சிங்கார வடிவேலன் கோர்ட்ல ஒரு கேஸ் போட்டுட்டாரு. அது மட்டும் இல்ல, விமலோட மன்னர் வகையரா படம் இருக்குல்ல, அந்த படத்தை தயாரிக்கிறதுக்காக சிங்கார வடிவேலனும் அவரோட ஃப்ரெண்டும் சேர்ந்து கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாவை விமல் கிட்ட கொடுத்திருக்காங்க. அந்த காசையும் விமல் சரியா கொடுக்காததுனால அதுக்கு இன்னொரு புகாரும் போட்டிருந்தாங்க. இப்படி தொடர்ந்து பண மோசடியில ஈடுபட்டார் விமல் அப்படின்ற பெயர் வந்ததுனாலேயே சினிமாவுல இவரோட மார்க்கெட் படிப்படியா குறைஞ்சிச்சு. ஒரு கட்டத்துல ஒரு பட வாய்ப்பு கூட கிடைக்காம ரொம்ப தவிச்சிட்டு இருந்த விமலுக்கு தான் விலங்கு அப்படின்ற சீரீஸ்ல நடிக்க வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கப்புறமா தான் விமல் ஒரு சின்ன கம்பேக் கொடுத்தாருன்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆரி. ஆடும் கூத்து அப்படின்ற படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுல என்ட்ரி கொடுத்த நடிகர் ஆரி அதுக்கப்புறமா சங்கரோட தயாரிப்புல வெளிவந்த ரெட்டை சுழி அப்படின்ற படத்தின் மூலமா ரசிகர்கள் மத்தியில பயங்கரமா ஃபேமஸ் ஆனாரு. அதுக்கப்புறமா தொடர்ச்சியா வந்த நெடுஞ்சாலை படம் ஆரிக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரேட்மார்க்கா மாறிச்சு. அதுக்கப்புறமா 2020ஆம் ஆண்டு விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆன பிக் பாஸ் சீசன் 4 நிகழ்ச்சியில இவர் கலந்துகிட்டாரு. டைட்டில் வின்னரும் ஆனாரு. அந்த நிகழ்ச்சியில ரொம்ப நேர்மையா இருந்தாரு. இளைஞர்களை நல்ல வழியில எடுத்துட்டு போறாரு. இவர் தாண்டா ஒரு பெர்ஃபெக்ட் லீடர் அப்படின்லாம் ஆரியை எல்லாரும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இதனாலேயே புகழ் தலைக்கேறி தலைக்கால் புரியாம ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா ஆரி வாயை கொடுத்து நிறைய இடத்துல வாங்கி கட்டிக்கிட்டாரு. சரியான எந்த ஒரு பட வாய்ப்புகளும் வராம ஒரு கட்டத்துல தன்னோட கெரியரையே தொலைச்சிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அதர்வா. முரளியோட மகனா தமிழ் சினிமாவில் அறிமுகமான அதர்வா தன்னோட அப்பாவோட பெயரை கெடுக்கிற மாதிரி நிறைய வேலைகளை பார்த்து விட்டாரு. தொடர்ந்து எக்கச்சக்க குற்றச்சாட்டுகள் அதர்வா மேல வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இவரோட கெட்ட சகவாசம் தான் இதுக்கு காரணம்லாம் சொன்னாங்க.
அதர்வா குடிக்கிறாரு, பார்ட்டி அட்டன் பண்றாரு, இதனால ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு சரியா வரதில்ல, பேமெண்ட் மட்டும் வாங்கிக்கிறாரு, ஆனா ஒழுங்கா நடிச்சு கொடுக்க மாட்டாரு அப்படின்லாம் அதர்வா மேல எக்கச்சக்க குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. அதர்வா ஒரு காலகட்டத்துல நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் ரொம்ப விரும்பக்கூடிய சாக்லேட் பாயா வலம் வந்துட்டு இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறமா சொல்லிக்கிற மாதிரி ஒரு பட வாய்ப்பு கூட இவருக்கு அமையல. பண்ண படமும் அட்டர் ஃபிளாப். பாக்குறதுக்கு ஒரு பக்காவான ஹீரோ மெட்டீரியலா தெரிஞ்சாலும் இப்ப செகண்ட் ஹீரோவா நடிக்கிற அளவுக்கு மார்க்கெட் இறங்கிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெய். தளபதி விஜய் நடிப்புல சூப்பர் ஹிட்டான பகவதி அப்படின்ற படத்துல விஜயோட தம்பியா குணா அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சதுக்கு அப்புறமா தமிழ் சினிமாவுல படிப்படியா வளர்ந்தாரு ஜெய். ஆனா ஒரு கட்டத்துல ஹீரோவானதுக்கு அப்புறமா தலக்கணம் ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு சரியா வரது கிடையாது, சொன்ன நேரத்துல படத்தை முடிச்சு கொடுக்கறது கிடையாது, படமே ரிலீஸ் ஆனாலும் சில படங்கள் ரொம்ப ஃபிளாப் ஆயிருது. இதனால ஜெய்யை வச்சு படம் பண்ணா கண்டிப்பா நமக்கு நஷ்டம் தான் அப்படின்னு ப்ரொடியூசர்ஸும் படிப்படியா ஜெய்யை ஒதுக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு இடையில அஞ்சலியை லவ் பண்ணி பிரேக்கப் ஆனதுனால அதுல டிப்ரெஷன்ல ஒரு 2 வருஷத்தை வேஸ்ட் பண்ணாரு. ஆரம்பத்துல நல்ல நல்ல படங்கள்ல நடிச்சு தன்னோட மார்க்கெட்டை காப்பாத்திக்கிட்ட ஜெய் ஒரு கட்டத்துல அப்படியே கோட்டை விட்டுட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.